என்பது நமக்கு மட்டும்தான் என்று யோசிச்சு பாருங்க. நம்ம எப்படி குடும்பம் நடத்துறோம்? அல்லாஹ் என்னையும் மன்னிக்கணும், உங்களையும் மன்னிக்கணும். குடும்பத்தோட வெளியே போயிட்டு வருவோம். நம்ம எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணியிருக்கிறோமோ அதே அளவு தான் ஒய்ஃபு டிராவல் பண்ணியிருக்கு. இன்னும் நம்மளாவது சாதாரண ட்ரெஸ் போட்டிருக்கோம், பெண்கள் புர்கா எல்லாம் போட்டு ரொம்ப சிரமமான ஆடை என்கிற வடிவமைப்பிற்குள் தான் தங்களை அவர்கள் உட்புகுத்திக் கொள்கிறார்கள். நம்ம ஆண்கள் நம்முடைய இயற்கை தேவையை எந்த இடத்துலையும் போய் நிறைவேற்றிடுவோம். பெண்கள் அப்படி இல்லை, அவங்களுக்குன்னு பிடித்தமான இடமாக இருக்க வேண்டும், அவங்களுக்குன்னு பாதுகாப்பான சூழலாக இருக்க வேண்டும். அதனால் டக்குன்னு அவங்க நம்மள மாதிரி தங்களுடைய இயற்கை தேவைகளை நிறைவேற்றிவிட முடியாது. இதை எதற்காக நான் இங்கே சொல்கிறேன் என்றால், ஒரு பிரயாணத்திற்காக நாம் குடும்ப சகிதம் போகிறோம் என்றால் நம்மை விட மும்மடங்கு களைப்புக்கு அவள் தான் ஆளாகிறாள். ஆனால் வீட்டுக்குள்ள வந்த உடனே ஒரு சட்டை அவுக்கும் போது ரொம்ப டயர்டா இருக்கு, ஒரு காஃபி போடு போயிடுவாரு. ரொம்ப டயர்டா இருக்கு எனக்கு டீ போடு. அப்படிலாம் நாங்கள் சொல்றதே இல்லை, நீங்கள் யாரை பற்றி பேசுறீங்க அப்படின்னு யாரும் நினைக்கிறீங்களா? சிரிக்கிறத பார்த்தா அப்படிதான் தெரியுது. இல்லை சொல்லுவாங்க சில பேர், நம்ம யாரும் சொல்றது இல்லை, சொல்லுவாங்க சில பேர். எப்படி டயர்டா ரெண்டு பேரும் உள்ள வருவாங்க, வரும்போது இவர் சட்டையை அவுத்துக்கிட்டே சொல்லிடுவார் சிம்பிளா, ரொம்ப தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, டீ கொடு, காலையில் ஆஃபீஸுக்கு போகணும். அந்த காலையில் ஆஃபீஸுக்கு போகணுங்கிற வார்த்தையை நீங்கள் கவனிக்கணும். ஏன்? அப்போத்தான் டீ வரும். அன்னைக்கு ஒருத்தர் என்கிட்ட சொன்னார், நான் என் ஒய்ஃப் கிட்ட பத்து வாட்டி டீ கேட்பேன், ஏ டீ தா டீ தான்னு. பதினோராவது வாட்டி ஏன் என்னையா பண்ணுவேன், நானே போய் போட்டு வந்துடுவேன். வல்லா, நான் சிரிப்பதற்காக சொல்ல, வல்லா அவர் வந்து ஒரு நல்ல நிறுவனத்தில் வேலை பார்க்கிறாரு, என்னுடைய நண்பர் மாஷா அல்லாஹ். அவர் உண்மையிலே நான் ஏதோ செஞ்சிருவார் போல இருக்கு. இப்போ நம்ம செய்யற காலம் இல்லை, அதெல்லாம் முடிஞ்சு, அது நம்ம வாப்பா காலத்திலே முடிஞ்சு செய்யறதெல்லாம் இப்போ செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். நான் உங்க ஊர் பெண்களை பற்றி பேசவில்லை, பொதுவாக வேற்று கிரகவாசிகளை பற்றி நான் பேசிக் கொண்டிருக்கிறேன், சரியா? அப்போ அவர் சொன்ன தொனி இருக்குதே, பத்து வாட்டி கேட்பேன் ஹஸ்ரத், தராட்டா என்னையா பண்ணுவேன், பதினோராவது வாட்டி நானே போய் போட்டு வந்துடுவேன். அப்ப இப்படி நடக்குது. ஆனால் பொதுவாக என்ன நடக்கிறது? வெளியே இருக்கக்கூடிய களைப்புகளை எல்லாம் தாங்கிக் கொண்டு அவள் வீட்டிற்கு வந்து விட்டால் எழுதப்படாத ஒரு விதி இருக்கிறது, இவனுக்கு தாகம் எடுத்தாலும் தண்ணி அவள் தான் கொண்டு வர வேண்டும் என்று, இவனுக்கு களைப்பு இருக்கும் போது காஃபி அவள் தான் போட வேண்டும் என்று. இப்படி சகோதரர்களை இத்தனை சிரமங்களை தாங்கிக் கொண்டுதான் ஒரு பெண்மணி நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். ஆனால் இந்த பெண்ணுக்கு, இந்த மனைவிக்கு இந்த நோன்பு மாதங்களில் நாம் விட்டு வைத்திருக்கிற விஷயங்கள் என்ன? சகருக்கு எந்திரிக்க வேண்டும், சகரை சமைக்க வேண்டும், இஃப்தாரை சமைக்க வேண்டும், சகரை சமைக்க வேண்டும், இஃப்தாரை சமைக்க வேண்டும். இப்படியே பெரும்பான்மையான பெண்மணிகளுடைய இந்த நோன்பு மாதங்கள் என்பது வீட்டிலே இருக்கக்கூடிய சமல சமையலறையிலேயே முடங்கி விடுகிறது என்கிற கவலையோடு தான் இங்கிருக்கிற உலமாக்கள் இந்த தலைப்பை கொடுத்திருக்கிறார்கள். என்ன தலைப்பு? பெண்கள் இந்த ரமதானை எப்படி கடைபிடிக்க வேண்டும். அருமை சகோதரர்களே, நோன்பிற்கும் பெண்களுக்கும் பாரிய தொடர்பு இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியிலே சொல்கிறார்கள், இதா ஸல்லத்தில் மர்அத்து ஹம்ஸஹா வ ஸாமத் ஷஹரஹா வ ஹஃபிதத் ஃபர்ஜஹா வ அதாஅத் ஸௌஜஹா கீல லஹா உத்ஹுலில் ஜன்னத மின் ஐ அபுவாபில் ஜன்னதி ஷி'தி.
எந்த ஒரு பெண் தன்னுடைய ஐங்கால தொழுகையை சரியாக நிறைவேற்றுகிறாளோ, தன்னுடைய ரமதான் மாதத்தின் நோன்பை சரியாக நோக்கிறாளோ, தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்கிறாளோ, தன்னுடைய கணவனுக்கு கட்டுப்படுகிறாளோ, அவள் சொர்க்கத்தின் எந்த வாசல் வழியாக வேண்டுமானாலும் நுழையலாம் என்று சொல்லப்படும். நிற்க, இப்படிப்பட்ட ஒரு பொது அறிவிப்பு ஆண்களுக்கு இல்லை. ஹதீஸ்ல இருக்கா? எந்த ஒரு ஆண் ஐந்து நேர தொழுகையை சரியாக தொழுகிறானோ, எந்த ஒரு ஆண் ரமதான் மாதத்தின் நோன்பை சரியாக வைக்கிறானோ, எந்த ஒரு ஆண் தன்னுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்கிறானோ, எந்த ஒரு ஆண் தன்னுடைய மனைவிக்கு கட்டு அப்படி சொல்ல முடியாது, மனையாமா கட்டுப்படுறதுன்னு சொன்னா தப்பா போயிரு அப்படி சொல்லக்கூடாது. எந்த ஒரு கணவன் தன்னுடைய மனைவியை சரியான முறையில் பாதுகாக்கிறானோ, பராமரிக்கிறானோ, அவன் சொர்க்கத்தின் எந்த வாசல் வழியாக வேண்டுமானால் போலான்னு சொல்லப்பட்டிருக்கா? இல்ல. அப்ப பாருங்க சகோதரர்களே, எந்த பக்கத்தை திரும்பினாலும் பெண்களுக்குத்தான் தனி சிறப்பு. ஆனால் இதையெல்லாம் புரியாத சில கபோதிகள் இன்னும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது. எங்கேயா அடிமைப்படுத்துது? அவங்க எங்களை அடிமைப்படுத்தாம இருந்தா போதுங்கிற லெவல்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிறான் ஒவ்வொருத்தனும். நிலவரம் என்னன்னு தெரியாம, வீட்டுல நடக்கிற கலவரம் என்னன்னு தெரியாம, ஏதோ ஒரு உலகத்தில் இருப்பதை போல் இஸ்லாம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது, இஸ்லாம் பெண்களை கொடுமைப்படுத்து. எங்கிட்டு படுத்துது பார், ஹதீஸ்ல என்ன இருக்குது? ஐந்து நேர தொழுகை அவள் சரியாக தொழுதால், ரமதான் மாதத்தின் நோன்பை அவள் சரியாக வைத்தால், தன்னுடைய கற்பை அவள் பேணி பாதுகாத்தால், தன்னுடைய கணவனுக்கு அவள் சரியான முறையில் கட்டுப்பட்டு வாழ்ந்தால், ஆட சொர்க்கத்தின் எந்த வாசல் வழியாக வேண்டுமானாலும் போகலாம் என்கிற பொது அறிவிப்பு இந்த உலகத்தில் பெண்ணாக பிறந்த ஒருவனுக்கு தான் கிடைக்கிறதே தவிர ஆணாக பிறந்தவர்களுக்கு கிடைக்கவில்லை. அப்ப எப்படி ரமதானில் பெண்களுக்கு இருக்கக்கூடிய பங்களிப்பை பற்றி பேசாமல் இருக்க முடியும்? அப்ப இந்த ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை தொடர்ந்து நோன்பை தனிப்பட்ட முறையில் சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொன்னால் ஆச்சரியப்படுவீர்கள் சகோதரர்களே. ஒரு பெண் சரியான முறையில் வீட்டில் நமக்கு ஒத்துழைக்காவிட்டால்